அந்த ஈடு இல்லாத பலவீதி இல்லாத பலவீதி ஈடு இல்லாத பலவீதி.
மகாபிரபு வணக்கம்.
சுபிட்சமாக வாழ்க, நீடூழி காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வாழ்க, நீ பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க.
வாழ்க வளர்க, வாழ்க வாழ்க. ஐயா அம்மாலாம் முடியலைங்க, என் பொண்டாட்டிக்கு ஆபரேஷன் பண்ணிட்டேன்.
அப்படி இல்லை, ஆண்டோர் இடத்துல ஆசீர்வாதம் பெறுகிற பொழுது நீ பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு வாழ்த்துவாங்க.
ஆ வாழ்க வாழ்த்துவாங்க.
அதுக்காக நீ பதினாறு பிள்ளை பத்துக்கிறது இல்ல,
ஆ எவனால மாலும்
மாண்டை பத்துக்கியா?
ம் பத்தாது.
கலியுகம் தெரியாத காலத்துல பல மக்கள் பத்தாங்க சொல்றாங்க.
ஆ ஆ திங்கிறதுக்கு சோறு இருந்தா போதும், பெத்து தள்ளுறோம்.
என் தாத்தா பத்தா அந்த மாதிரி பண்ணிருக்காங்க. பரவாயில்ல.
ஆ ஆ
இது பதினாறு விதமான செல்வங்கள்.
செல்வங்கள், நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, ஆயுள், இளமை, வலிமை, துணிவு, வெற்றி, நன்னூல், நுகர்ச்சி, மகப்பேறு, அறிவு,
நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, நீண்ட ஆயுள், இளமை, வலிமை, துணிவு, வெற்றி, நல்லூர், நுகர்ச்சி, மகப்பேறு, அறிவு. இது பதினாறு விதமான செல்வம்.
செல்வங்கள்.
ஆனா நரசெல்வமாக நாம் எடுத்து நீ ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பதினாறு விதமான செல்வத்தை பெற முடியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ முடியாது.
அதனால
ஆ
டேய் கத்தாத.
தம்பி தொண்டல்
அவங்க அப்பா அம்மா இருந்தா இருப்பாங்களா, அதை பத்தியே பேசிட்டு இருக்காங்க.
இரு இரு
ஆ ஏய் இப்ப நான் வரும்போது சொல்லிட்டு இருந்தியா?
ஆ
சரி, அதுக்கு என்ன ஓயம் தான்.
ஆதலால் அனைத்து செல்வத்தையும் பெற முடியாது.
ஆ ஆ ஆ பெறலாம்.
இப்ப பணங்காசு இல்ல, கடனாக பெறலாம். புத்திர சந்தானம் அல்ல, தத்தெடுத்து வளர்க்கலாம்.
ஆ வளர்க்கலாம்.
ஆனா பெருத்த வியாதி உனக்கு கண்டு விட்டால் மாற்றான் எவனாவது அதை பெற முடியுமா?
ஆ ஆ எனக்கு உடம்பு சரியில்லை, நீ ஊசி போட்டா எனக்கு சரியாகுமா? வந்தா நான் தான்.
ஆதலால் நோய் இல்லாத வரத்தை பெற்று சுபிட்சமாக நீடூழி காலம் வாழ்க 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 வாழ்க.
ஆ ஆ ஆ தங்கள் சித்தம் அடியவன் பாக்கியம். ஆ
மூத்தோர் சொல்லும் முதிர் நெல்லை கனியும், அது முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும்.
மூத்தோர் சொல்லும், ஆ கசக்கும், ஆமா.
பெரியவங்க இருக்கிறாங்க, ஒரு தவறு செய்யற தம்பி தவறு செய்யற சொல்லுவாங்க, கேவா உன் வேலையை பார்த்து போயா அப்படின்னு சொல்லுவான்.
ஆ ஆ ஆ ஆ அடிக்கணும் செவுல பிச்சுக்கும் அப்படிமா.
அவன் இடுக்கத்திலே அகப்படுகிற பொழுது அன்னைக்கே பெரியவர் சொன்னார், அவர் வார்த்தை செவி மறுத்து விட்டோம், கஷ்டப்படுறோம் பாத்தியா அப்படின்னு நினைப்பான்.
ஆ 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 இருக்கும்.
முதல் நெல்லை கிடைக்குதே, மில்ல போட்டு மெல்லு, துவர்ப்பு தரும். அதன் பிறகு தண்ணி கொஞ்சம் கூடி தேன் சாப்பிடுற மாதிரி இருக்கும். மூத்தோர் சொல்லும் முதற் நெல்லை கனியும், அது முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும்.
மூத்தோர் சொல்லும் கனியும், கசக்கும், இனிக்கும்.
ஆதலால் பெரியோர்களை அடுத்து சுபிக்ஷமாக நீடூழி காலம் வாழ்க வளர்க.
ஆ அடுத்து வாழ்க வளர்க.
சபைக்கு வந்தனே விளக்கமா புரியுதா?
ஆ சொல்லுங்க ஐயா.
புரியுதா?
ஆ
சந்திரகுல அர்ஜுனராஜன் வந்து சபரைய புதபல அதுபல வீரன் விந்தை உள்ள குந்து வைந்த நாளே.
ஆ வந்தேன். அதிபல தீரன் நானே.
இது தேவனாம்பட்டம் ராஜகோபால் ஆசிரியர் எழுதிய பாடல்.
ஆ பாடல்.
இந்த பாடலை அர்ஜுன வேஷம் கட்டிக்கிட்டு நீ எந்த நாடகத்துல வேணா பாடலாம், அது பொருத்தமா வரும்.
ஆ ஆ ஆ பாடலாம், ஆமா.
ஆனா
ஆ
இந்த மின்னொளி சிவபூஜை அர்ஜுனன் குறவஞ்சி இந்த நாடகத்தை திருக்கோவில் அருகாமல் இருக்கக்கூடிய வடிவாங்குப்பம் நாராயணதாசன் தான் புத்தகம் எழுதினார்.
ஆ ஆ நாடகத்தை ஆ ஆ அவர் தான் இந்த நாடகத்தை போட்டார்.
ஆமா, அவர் கூற்றுக்கு இணங்க இந்த அர்ஜுனருக்கு என்ன பாட்டு தெரியுமா?
ஆ ஆ ஆ சொல்லுங்க.
அந்த
அர்ஜுன ராஜனுக்கு
அந்திர வாசியாய் வந்த இந்திரன் அழைத்த பாலன் அர்ஜுனன் கொள்வதாகினேன்.
ஆ அளித்த பாடல் கொள்வதாகிறேன்.
இது இந்த நாராயணன் ஆசிரியர் இந்த புத்தகத்தை இயற்றியவர் இந்த பாடலை அர்ஜுனன் எழுதியிருக்கிறார்.
ஆ ஆசிரியர் ஆ ஆ ஆமா.
பரவாயில்லை.
ஆ ஆ
எப்பா விளக்கமாக சொல்றேன் கேக்குறியா?
எப்படி?
எனக்கு மூதாதிகள் முத்தரத்தார்கள்
ஆ மூன்று பேர்.
சந்திரகுல பரம்பரையில் விருத்தடைபடியாக திருதராட்டிரன் ஒன்று, பாண்டு இரண்டு, விதுரன் மூன்று.
ஆமா. திருதராட்டிரன் ஒன்று, இரண்டு, உங்க பெரியப்பா, உங்க அப்பா, உங்க சித்தப்பா
அப்படி முத்தரத்தார்கள் பிறந்து திருதராட்டிரன் காந்தாரி மனமுடிந்து அவர்களுக்கு ஒரு நூறு பிள்ளைகள்.
பிறந்து மனமுடித்து நூறு பேர்.
அது நமக்கு தேவையில்லை.
ஆ
சித்தப்பா இருக்கக்கூடிய விதுரன் தற்சமய சபைக்கு தேவையில்லை.
ஆ ஆ
நடுலோனாக இருக்கக்கூடிய என் தந்தையாகிய பாண்டு மன்னனுக்கு தாரம் இரண்டு,
ஆ பாண்டு மன்னருக்கும் ரெண்டு பொண்டாட்டி என்ன மாதிரி
குந்தமாதேவி ஒன்று, மந்திராதேவி சொல்லக்கூடிய மாத்ரா தேவி.
ஒன்று, ஆ மாத்ராதேவி.
ஆக இரண்டு தாரத்தை மணந்தார் தந்தை பாண்டு மன்னன்.
ஆ பாண்டு மன்னன்.
அப்படி மணந்து அவர் அந்த மகாரிஷி ஆசிரமத்தில் குறுக்கத்தின் மரத்தின் அடியில் பல சரிகை தெய்வ அம்சமாக, எந்த அம்சமா?
ஆ ஆசிரமத்தில் மரத்தின் அடியில் ஆ அம்சமாக தெய்வம்
தெய்வ அம்சமாக முதல் முதலாக உதிட்டினன் என்று சொல்லக்கூடிய அண்ணன் தர்மனந்தல் பிறந்தார்.
ஆ ஆ ஆ ஓ தர்மர் உங்க அண்ணா.
ஆமாங்க, வடபடத்தை வீமாட்சி பிறந்தார்.
ஆ
சித்த நிலையத்திலே நகுலன் சகாதேவன் பிறந்தார்கள்.
ஆ பிறந்தார்கள்.
ஆக இருவருக்கு முந்தி இருவருக்கு பிந்தி நடுலோனாக இந்த சந்திரகுல பரம்பரை விருத்தடிபடியாக இந்த பற்குணன் நான் பிறந்தேன்.
ஆ முந்தி பிந்தி ஆ விருத்தி அடையும்படியாக பற்குணன். ஆமா. ஆ
பதினோரு நாமயத்துக்கு நான் சொந்தக்காரர்,
சொந்தக்காரர்,
முப்பத்தஞ்சு லட்சணம் பொருந்தியவன்.
பொருந்தியவர்.
இப்ப என்ன அர்ஜுனன் சொல்றோம் இல்லையா?
ஆமா.
அர்ஜுனன் பேர் புனப்பெயர், உண்மையான பெயர் பற்குணன் என்பதே பெயர்.
ஆ ஆ பற்குணன்.
ஆமா, வியாசர் பாரதம், நல்லா பிள்ளை பாரதம், வில்லிபுத்தூர் ஆழ்வார் பாரதம், எதை பார்த்தனால பற்குணன் என்பதே பெயர்.
ஆ ஆ பாரதம், வில்லிபுத்தூர் ஆழ்வார் பாரதம். ஆ பெயர்.
அதுக்கு ஒரு செயல் கொடுத்துருக்கான் ஆதி பருவத்துல.
எப்படி? ஆ எப்படி?
எப்படின்னா, எங்கும் நான் நிமித்தம் என்ன
எங்கும் நன் நிமித்தம் என்ன
பெருநில மகிழ்ச்சி கூற அங்க பங்குனி நிறைந்த திங்கள் அங்க ஆதவன் பயிலும் நாளில் வெங்கடி வரைவில் வாழ்க்கை இந்த விஜயனோ பிறந்தான் என்ற எனக்கு பங்குணன் என்ற நாமம் பகுதி ஏற்படுத்தித்தானே.
விருநில மகிழ்ச்சி கூற பங்குனி நிறைந்த திங்கள் ஆதவன் பயிலும் நாளில் விரைவில் வாழ்க்கை பிறந்தான் என்ற என்ற நாமம்
அப்படி பற்குணனாக நான் பிறந்து சொல்லி விஷம் துரியோதனாகப்பட்டவன் ஐவர் ராஜாக்களை கொண்டு அர்ஜுனனாக வேண்டும்.
ஆ பிறந்து ஆ கொன்று ஆள வேண்டும். ஆமா.
எத்தனையோ சூதுமாக்கள் செய்து பார்த்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ துணையை கொண்டு கொல்ல பார்த்தார்.
கோபாலர்கள் தயவினால் தப்பி பிழைத்தோம். இறுதியாக வாரணா வதம் நேரத்திலே கனக சிற்பியை துணை கொண்டு ஐவர் ராஜாக்களை கொல்ல பார்த்தார். பலமடத்தை வீமாட்சி துணை கொண்டு அரக்க வளத்தை பெற்று இடுவாவனம் வந்து இடுமனை மடித்து இடுமையண்ணன் வளர்ந்து கடல்களை பயின்று அங்கே விட்டு போட்டு முன்னூத்தி மகள் சென்று பகாசுரனை வதைத்து பாஞ்சால நகரம் சென்று ஐ
துணையை கொண்டு தப்பித்து வந்து மடித்து மணந்து பயின்று ஆமா சென்று கொன்று சென்று ஒய்
அந்த துர்மதேயன் பிள்ளாதனை படைத்து பாஞ்சால நகரம் சென்றோம்.
ஆமா.
தாயை குறவட்டில் அடக்கலம் கொடுத்து அந்த அழகு உருவத்தை மாற்றி பாஞ்சால நகரம் செல்கின்றோம்.
அடைக்கலம் கொடுத்து மாற்றி ஆ எப்படிங்க?
அவருடைய நிபந்தனை என்ன தெரியுமா?
எழுபது அடி ஆழ பள்ளம்.
பள்ளம்.
அந்த பள்ளத்துல மஞ்சள் இருக்கிற கிணாரம் பதிக்கப்பட்டிருக்கு.
ஆ ஒரு கிண்ணம்.
ஆமா, அது மேல் தவளை மூணு துளைகளிட்டு ஒரு எழுபது அடி உயரம் ஒரு விட்டம்.
ஆ ஆ ஆ விட்டம்.
அதன் மேல் மூணு துளைகளிட்டு அதற்கு மேல் எழுபது அடி விட்டம்.
ஆ ஆ அதுக்கு மேல ஆ எழுபது அடி விட்டம்.
அது மேல் மூன்று துளைகளிட்டு அதற்கு மேல் எழுபது அடி விட்டம். மூவே இருநூத்தி பத்து அடி உயரம் கொண்ட எகுவில் மேலே மச்சம் சூழ்ந்து கொண்டு இருக்கிறது.
இருபத்தி ஒன்று எஃகு வில். ஆமா.
நிபந்தனை என்ன?
எப்படி?
குனிந்த பாவனையாக நிமிர்ந்து பார்க்கப்படாது.
குனிந்த பார்வையாக. ஆ இப்படியேதான் அந்த எழுபது அடிய
மஞ்சள் நிழலை பார்த்து அந்த மச்சத்தை நிழலை பார்த்து எவன் மச்சத்தை அறுக்கிறானோ அன்னவருக்கு பாஞ்சாலர் நிபந்தனை
ஆ ஆ ஆ ஆ நிபந்தனை.
நான் தான் வளைக்கப் போகிறேன் என்று வந்த மன்னர்கள் யார் தான் வளைக்கப் போகிறார்?
ஆ ஏராளம். ஆ மன்னர்கள் ஏராளம்.
வேடிக்கை பார்க்க வந்து யாரால் வளைக்க முடியாது.
ஆ ஆ கரமிடித்தீர்.
அதை எகுவில்லை வளைத்து பாஞ்சாலி கரம் பற்றினேன். இதாசனம் வருகிற பொழுது நாரதர் விஜயம் செய்தார்.
ஆ செய்தார்.
ஐயா பாண்டவர்களே, அப்ப எங்க அதற்கு முன்பாக தாயை கண்டு அம்மா கண்ணி கொண்டு வந்திருக்கின்றேன்.
பாண்டவர்களே, ஆ ஆ ஆ அம்மா ஆ ஆ ஆ ஆ
கண்ணி கண்ணி சொல்ல ஐவர் ராஜாக்கள் பங்கிட்டு சொல்லுங்க சொல்ல ஐவர் ராஜாக்கள் தேவையானது பாஞ்சாலி.
பாஞ்சாலி.
அப்ப நாரதர் சொன்னார்,
ஆ ஆ
சுந்தரோவர் சுந்தர உபகதை சொல்லி ஒரு பெண்ணினால் இருவர் ஏற்கனவே மாண்டிருக்கிறார்.
உபக்கதையை சொல்லி ஏற்கனவே மாண்டிருக்கிறார்கள்.
பெண்களால் உங்களுக்கு பகை வரப்படாது, ஆளுக்கு ஒரு வருடமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்ல முதல் முதலாக அண்ணன் தர்மன் விதத்திலே பாஞ்சாலி பாதுகாவலாக இருக்கிறது.
பகை வேண்டாம், பார்த்துக் கொள்ளுங்கள். ஆ ஆ ஆ இருக்கிறது.
அப்ப அந்த ஐயா அபயம் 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 என்றார்.
ஆ ஆ ஆ ஆமா.
என்ன சமாச்சாரம்?
ம் ஆ ஆ ஆ ஆயுதம்
ஆவுகள் களவு செல்கிறது அப்படி என்றார். வேகமாக சென்று நான்கு பாதத்தை கண்ணால் கண்டு வேகமாக சென்று அந்த இடத்தை கட்டிட்டு அண்ணனத்தை ஆசீர்வாதம் பெற்று நான் யாத்திரை சென்றேன்.
பார்த்துட்டார். ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த யாத்திரை சென்ற இடத்திலே அந்த அள்ளி யாத்திரை சென்ற இடத்திலே தெய்வ இருக்கிற பொழுது முக்கியமான சொல்றேன், ரேவக சைனத்துக்கு சென்றேன்.
ஆ ஆ எப்படி? ஆ ஆ ஆ ஆ ஆ அனுப்பி வைத்தார்.
சன்னியாசக போகணும், பணிவிட வேலைக்கு ஆள் என்று சொல்ல படலப சக்கரத்தை பணிவிட வேலைக்கு தங்க சுபத்திரை அனுப்பி வைத்தார். ஆனா பணிவிட வேலை முடிந்தது.
ஆ ஆ
நான் தான் அர்ஜுனுடைய குணா குறிப்பை கண்டு
அந்த அம்மாவுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிச்சு. ஆ ஆ
இருவரும் காதல் மனம் புரிந்து கொண்டோம். சுபத்திரை மணந்து இதாசனம் வந்து அம்மா திருமணமாகி ஒரு வார காலமாகிறது, எப்ப போலாம் வனவேலைக்கு பார்க்க போலாம் அப்படி என்று ஆலயம் செல்லலாம் என்றால் முடியாது, வனவேலைக்கு பார்க்க வேண்டும், ஏறு போலாம் அப்படி என்று காந்தாவனத்தை நோக்கி வேகமாக சென்று அங்க என்ன தெரியுமா?
ஆமா. ஆ ஆ ஆகிறது. ஆ பார்க்க போலாம். ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ எப்படி?
அந்த காந்தாவனம் எடுத்து பாண்டவரம் என்று
<laughs>
அங்கே ஒருவன் பசி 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 என்று வந்தான்.
ஆ ஆஹா, பார்த்தீங்க.
நான் பார்த்தேன். ஐயா, ஆண்டியாக தோற்றம், உனக்கு என்ன வேணும் அப்படி என்று கேட்ட, ஐயா எதை கேட்டாலும் தருகிறேன், சத்தியம் செய்து கொடு அப்படி என்றான்.
ஐயா, ஆ என்ன வேண்டும் ஆ ஆ தருகிறேன், சத்தியம் செய்து. ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன வேண்டும்?
சத்தியத்தை பெற்றான். உருவத்தை காட்டுகிறான். அக்கினி தேவனாக இருக்கிறான். ஓ அக்கினி, உனக்கு என்ன வேணும், ஏன் இந்த வேலை, ஏன் சத்தியம் பெற்ற காரணம் என்ன அப்படிங்கிற பொழுது, எனக்கு ஏற்பட்ட கும்பவியாதி திரும்பட்டாக பதில்களுடைய வார்த்தையை கேட்டு காந்தாவனம் தகனம் செய்ய வேண்டி பல முறை முயற்சி செய்தேன்.
ஆ என்ன ஆ தீரும் பொருட்டாக கேட்டு ஆ ஆ ஆ வருணன் ஆ ஓ, அதை எரிக்க முடியல.
வாயு வர்ணன் உபத்திரத்தினால் காந்தாவனத்தை தகனம் செய்ய முடியவில்லை. என் வியாதி அதிகரித்து செல்கிறது.
ஆ ஆ
அதனால் இந்த காந்தாவனத்தை தகனம் செய்து கொடுத்தார் என்னுடைய நோயாகப்பட்ட தீரும் அப்படின்னு சொல்ல, ஐயா மாமன் விஜயம் செய்தார்.
செய்து கொடுத்தால் ஆ தீரும் சொல்ல. ஆ ஆ மாமா,
மாமா அப்படி நான் காந்தாவனம் தகனம் செய்து சொன்னார்.
ஆ இருக்கிறேன்.
நான் நிராயுதபாணியாக இருக்கின்றேன், ஆயுதமில்லையே அப்படி என்று அவர் என்ன சொன்னாரே, அக்கினி தேவன் ஒடியாத வில், அறாத நாடி, குறையாத அன்பு பெட்டி, தேவதத்துவ சங்கு, சுவேகவான் புறவிகள் சொல்லக்கூடிய ஆயுதங்களை எல்லாம் கொடுத்தார்.
ஆ ஆ ஆ ஒடியாத வில், நாடி, அம்பபெட்டி, சங்கு, பறவைகள் ஆ கொடுத்தார்.
இதையெல்லாம் பெற்று இதாசனம் வருகிற பொழுது வேத வியாச விஜயம் செய்தார்.
பெற்று வரும்போது வேதவியாசர் வருகிறார்.
வேத வியாச விஜயம் செய்தார்.
ஆ
வேதவியாசர். வேத வேசர்ரா.
ஆ அதுக்கு நான் பொறிக்கெல்லாம் காலியா இருக்கா? எடுக்காத எடுக்காத பாவிகளா.
கேளுங்கள் பாண்டவர்களே, நாளை நடைபெறக்கூடிய யுத்தகத்தில் நான் சொல்லக்கூடிய வார்த்தை கேட்டீரானால் உங்களுக்கு ஏதுவாக இருக்கும் என்றால், எப்படி என்றால், கைலாயம் சென்று பரமனை கண்டு கடுதவம் செய்து பாஸ்வதாசரக்கடை பெற வேண்டும் அப்படி என்றால், அண்ணன் தருமன் பார்த்தார்.
ஆ ஆ கேட்டா ஆமா. ஆ கைலாயம் சென்று பரமனை கண்டு தவம் செய்து ஆமா. ஆ பார்த்தார்.
ஐயா நான் சென்று வருகின்றேன், நான் போகிறேன் அப்படின்னா, தர்மா நீ நின்று கைலாயம் செல்லலாம், பரமசிவனுக்கு ஒரு தவம் இருக்கலாம், பாஸ்வதாசரை கூட கொடுப்பார்.
ஆ நான் போறேன், என்ன விடு. ஆ ஆ ஆ ஆ ஆமா.
நீ பெற்று வருகிற பொழுது எவனாவது யாசகம் என்று கேட்டால், ஐயா இந்த வச்சு
ஆ ஆ ஆ இந்தா கையை காட்டினா போதும், கொடுத்துட்டு வந்துருவா.
நீ கொடுத்துருவேன், நீ போகப்படாது.
ஆ ஆ பார்த்தார்.
பீமன் பார்த்தார், நான் சொல்கிறேன் அப்படி என்றார்.
ஆ ஆ ஆ போகக்கூடாது.
பீமா நீயும் போகப்படாது. என்ன காரணம்?
ஏன்?
பரமசிவன் அவருக்காக வேண்டி பாஸ்வதாசரை கடை கொடுத்தால் ஆச்சு.
ஆ ஆச்சு.
அப்படி இல்லை, கையில மலை பூரா தவிடுபடி ஆயிடும்.
ஆ என்ன மாதிரி பயங்கர கோபம் வர்றதால்.
நீயும் போகப்படாது.
ம் ஆ ஆ ஆ ஒருவர்.
நகுல சகாதேவர்கள் அவர் சின்ன பிள்ளைகள், இதுக்கு ஏதுவானால் அர்ஜுனன் ஒருவனே அப்படின்னு சொல்ல அந்த பரமசிவனை கோரி
ஆ
அந்த பாசராசத்தை வேண்டி பரமசிவனை கோரி நான் அரிதாக தபத்தை செய்கிற பொழுது செய்கிற பொழுது முருகா இடிராஜன் திடீர் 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 எடுத்தார்.
ஆ ஆ தவம் செய்யும் போது ஆ ஆ இடிராஜன் ஓ மேகம் மின்னுது, இடி இடிக்குது.
தவநிலை கலை பொருட்டாக நான் பார்த்தேன்.
ஆ ஆ விட மாட்டியா?
விடுவேனா விடுவேனா? முடிச்சு ஒரே அமுக்கு ஐயா என்னை விட்டு விடு அப்படி என்றான்.
அமுக்கு அவன் கேக்குறான், என்ன விட்டுடு. ஆ ஆ ஆ என்னதோ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏ இடிராஜா, பூலோகத்திலே மின்னல் மின்னு இடி இடிக்கிற பொழுது பூலோகத்திலே மானிடர்கள் அர்ஜுனா அபயம் அப்படி என்றால் ஒரு காதவழி தூரம் இடைய போய் வீணும்
என் மாமன்கிட்ட தான் கேட்டேன். இடி இடிக்கும் போது அர்ஜுனா அர்ஜுனாங்கிற எதுக்குறாரா இருந்தா அப்படின்ட்டு போறான்.
அப்படி என்று சரி என்று ஒப்புக்கொண்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ துளைத்து ஆ
அவன் மனமகிழ்ந்து பாதக்காலையாக மின்னூலை கீழே கொடுத்தார்கள். மின்னலை பரிசாக பெற்று விதாசனம் வந்து வனவாசகம் தொலைத்து வருகின்ற வேளையில் என்ன அண்ணன் தெரிவித்தார் தர்மநந்தன்.
எப்படி?
எப்பா மின்னொலை மலைக்கு சென்று வா, நிருபம் வந்திருக்கிறது அப்படின்னு சொல்ல அந்த மின்னொலை மலைக்கு போகலாம் என்று ஆவலாக இருக்கின்றேன்.
ஆ சென்று வா. ஆ ஆ கண்டிப்பா.
போக போகுது எப்படி போகணும்?
ஆ கோமணத்தை அவுத்து கையில புடிச்சிட்டு தான் போகணும். ஏன்னா இப்பதான் முத முத போறாரு.
ஏ
அங்க போய் பட்டி மன்றம்லாம் போட்டுட்டு நேரம் இருக்காது.
ஏ அந்த வாசல் மலை மலை போச்சு.
டமுக்கு டமுக்கு அசக்கு புசுக்கு.
அந்த பட்டாடையை இறக்கி கட்டினேன். அந்த பட்டாடையை இறக்கி கட்டினேன். சந்திர சபாதிபதி சொல்லக்கூடிய வாசல் வைத்தெல்லாம் பூசி, அதாவது கனிவர்க்கங்களாம் எடுத்து வேகமாக மின்னொளி மலைக்கு செல்லாம் என்று வேகமா போலாமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ போலான்னு. ஆ
விட்றா, விட்றா, விட்றா சொல்றா.
கிளம்பிட்டியா? ஆ ஆ என்னங்க கிளம்பிட்டியா?
இல்ல என்ன வேகமாக கனிவர்க்கங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு கது.
எல்லாம் வாங்குறதுல வாங்கியாச்சா? ஆ ஆப்பிளி பழம், வாயா பழம், ஆரஞ்சு பழம்,
ஆமா கம்மி கம்மி எழுத்துற பேசுற.
அதை எங்க ஊரு பார்க்க வாங்க அப்படித்தான்.
ஏ ஏ
எல்லா பழமும் சீத்தா பழம், நாவப்பழம், பலாப்பழம், தேங்காய் பழம், சீ தேங்காய் தேங்காய் மாங்காய் பழம், ஆ எல்லா பழம் எடுத்த பூ பழம் வாரி மூட்டை கட்டிட்டேன்.
சரி, அழைத்து எடுத்துக்கொண்டாய். சரி, ஏ ஏ இதெல்லாம் எடுத்துக்கொண்டேன். வேற என்ன? அனைத்தும்
ஆ போலாமா?
போகலாமா? அந்த மேகராஜா மலையை மலையை நான் அங்கே நான் தேடி அந்த மின்னொலியா அந்த நாகரிக அந்த மானே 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 அந்த தங்கையாளே நான் காண வேண்டி
பாராவு சார், பாராவு சார், பாராவு சார்.
ஊருக்கெல்லாம் ஒரு காவக்காரண்டி அம்மா, எனக்கு ஒரு காவக்காரண்டி அம்மா.
வந்தாண்டா காவக்காரன் எவன் கிடைச்சாலும் நான் வெட்ட போறேன்.
நிப்பானா நிலிப்பானா?
அடங்கொப்புறானே சத்தியமான காவக்காரு.
தறியில பாவு வர்ற மாதிரி ஓடுறான்.
பேசாத தொண்டை.
இன்னும் ஒரு இரநூறு ரூபா சேர்த்து போடலான்னு நினைக்கிறேன்.
ஏன் ராமங்க வாடா.
ஓ, நான் இங்க இருக்கிறேன் பாத்தியா? சம்பளம் ஆ நூறு.
என் சம்பளம் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி நூறு. இன்னையில இருந்து இருநூறு ரூபாய் சேர்த்து வாத்தார் கொடுக்குறாரு. என் பக்கத்து காட்டுல ஒருத்தவன் ஒரு ரெண்டு ஏக்கர் காடு,
அதனால ஆமா, உன் காட்டை ஓட்டின மாதிரி உன் கிணத்துல பங்கு.
பம்பு செட்டு மோட்டரோட விடணும்.
ஆ,
வாங்க பணம் இல்லை, என்னடா பண்றதுன்னு பார்த்தேன்.
காலையில தான் பேசிட்டு இருந்தோம்.
ஒரு ஐம்பதாயிரம் அட்வான்ஸ் கொடுக்கணும், முடியல.
ஆ,
வாத்தியார்கிட்ட ஒரு ஆ ஆ
அரண்மனை வாசலில் பார்த்தால் யாரோ ஒருவன்
ஆ
நான் சரியா விட்டேன்.
எங்க
பாரா உசாராக காவல் காத்து கொண்டிருக்கின்றான்.
முடியல.
அவளை வழிமறித்து ஏன் காவல் காக்கின்றாய்,
ஆ ஒரு ஐம்பதாயிரம் அட்வான்ஸ் ஒன்று கொடுத்து விடா.
நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
பாராவுசா
ஏன் காவல் காக்கிறாய் அப்படி என்று நான் கேட்டு விருத்தாந்தத்தை பெற வேண்டும்.
வாயால எவ்வளவு இருந்தாலும் வெட்டுவேன், வெட்டாத விட மாட்டேன்.
ஐயா ஐயா,
ஆறா ஐயா,
ஒரு நிமிஷம் நின்று பேசுங்க.
நிக்கிறதுக்கு நேரம் இல்லையப்பா.
ஏங்க
ஓஹோ, நேரம் இல்லையப்பா.
இவ்வளவு பாரா உசாராக காவல் காக்கின்றாயே, உள்ள என்ன இருக்குது?
ஆமா, உள்ள பொண்ணு இருக்குது, பொண்ணு.
ஐயோ மச்சான் மச்சான்
யாய் மச்சாங்கிற அடிச்சு செவலு பிச்சுட்டு போ.
மச்சான் உலகே மச்சான், உள்ள பொண்ணா இருக்குது மச்சான்.
கொடு பாராவு சார். மச்சான் மச்சான் எதை பேசுறோம்டா?
நான் ஆள் யாரு தெரியுமா?
பேடு ரொம்ப பேடா வரும் பாத்துக்க.
நான் யாரு தெரியுமா?
யாரு?
உள்ள அரண்மனைக்குள்ள இருக்கக்கூடிய
மின்னல் வெளி அம்மா.
அந்த பெண்ணுக்கு நான் சொந்தக்காரன், அந்த பொருளுக்கு நான் சொந்தக்காரன்.
அண்ணனா தம்பியா? அண்ணனா தம்பியா சித்தப்பனா?
மாலையிட்ட மலையாளன் அர்ஜுனன் நான்.
எட்டு செருப்பு நாயா? யாரு?
சரி பாத்தியாடியா, எத்தனை வருஷமா விவரம் தெரிஞ்சதுல நான் இந்த வீட்டுல தான் இருக்கிறேன். ஒரு பையன் நான் தான் புருஷன் அர்ஜுனன் வரல. ஏன்டா எலி புடுக்காட்ட இருந்துக்கிட்டு நீ தான் அர்ஜுனா? ஏ கொண்ட காணும் தான் அந்த அம்மா அம்மா இவ வச்சா.
உள்ளத்தை பார்க்காதே, குணத்தை பார் என் மகனே.
அதுக்கு என்ன பாசத்தை பார்க்காதே, பண்ணிக்கிறீ பார்.
உங்களுக்கு ஒண்ணு விட்டு
மூர்த்தியை பார்க்காதே, மூர்த்தியை
ஏய் வாடா, அதெல்லாம் நிக்கிறதுக்கு நேரம் இல்ல.
மச்சான் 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 இரு மச்சான், இதை கையில புடி மச்சான், புடி மச்சான் சொல்றேன்.
என்ன எதுக்கு என்ன இருக்கு?
தன்னந்தனிமையாக சென்று புடுங்கி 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 எண்ணு
ஆ ஏதா மயிரா
லஞ்சம் கொடுக்குறாரா கையில வாங்குறா.
கொடுத்திருப்பதை. அதன் பிறகு நான் உள்ள போயிட்டு வந்து ஒரு சூட்கேஸ் இருக்கிறேன்.
என்ன அது? காசு லஞ்சமா? ஐயோ இந்த புடி. ஐயோ ஐயோ ஐயோ, ஏய் தண்ணியறா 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 தண்ணியறா. ஐயோ ஏடா, இது என்ன லஞ்சம் வாங்குற கையா?
கையாடா இது?
கரப்படியாத கை.
ஏ
ஒத்த பைசா இந்த கையால நான் நைட்டு வாங்க மாட்டேன்.
ஏ
பாக்கெட் இருக்குது, வேணா வச்சுட்டு போ.
மச்சான், இது நீ அட்வான்ஸ் தொகையை பெற்றுக்கொள்.
கையால வாங்க மாட்டேன்பா.
அந்த மரமாக சென்று
என் கௌரவம் என்ன?
நான் கெட்டிக்காரன்
லஞ்சம் வாங்கி லஞ்சம் வாங்கி அம்மா பேரு எல்லாம் ஜெயிலுக்கு போறான்.
கெட்டிக்காரனே, இந்த காடு கேட்க சொன்னியே,
ஓ
ஆமா.
நாளைக்கே வேணுமா அட்வான்ஸ்?
ஐயோ ஐயோ, அட்வான்ஸ் என்ன இப்ப? ஏங்க பணம் எப்ப தர?
உள்ள போய் வந்தா ஒரு சூட்கேஸ் கண்டிப்பா.
இறக்கி விடுவியா? இங்க பாரு, நீ அம்மா தருவ.
எத்த பத்து ஐயாயிரம் இல்லை, பத்தாயிரம் இல்லை, பாஞ்சாயிரம் இல்லை, ஐம்பதாயிரம் இல்லை,
ஆ ஆ ஐம்பதாயிரம் போதும். ஐம்பதாயிரம் விடிஞ்சா வாங்கி.
விடிதா நம்பலாமா?
ஆமா, அவன் ஏன் நாளைக்கு பணத்தை கொடுக்குறோம், நாலாயிரம் கிரையும் பண்றோம்.
அப்படியா?
ஆமா, விட்டுறாத, பணம் கொடுத்துருல்ல.
கண்டிப்பா.
உன் பேச்சு கேட்டு தான் அங்க வாக்கு கொடுப்பேன்.
போடு போடு.
பணங்கணம் சாயல கீழே சொல்லிவிட்டியோ?
கம்மனர் இருக்கிற காட்டை வித்தாது வாங்கி போடலாம்.
ஆதலால்
பணம் கொடுத்துருல்ல.
உள்ள போய் வந்த உடனே அப்படியே சூட்கேஸ் இறக்கிறேன்.
ஆ இங்க இறக்கி விடுவியா?
பதனமாக படுத்துரு. ஆனா நீ நான் பேசி யாரும் தெரியக்கூடாது.
நான் தான் பணத்தை வாங்கிக்கிட்டு உள்ள விட்டேன்னு சொல்லிவிடாத.
நான் சொல்ல மாட்டேன்.
ஏன்னா அந்த அம்மா என்னதான் காவல் வச்சுது.
ஏ ஏ
இந்த மாதிரி போறியா?
ஏ
போ போ. அதான் போ.
மச்சான் மச்சான்
ஆ போ போ. இந்த வர ஏன் ஒரு நிமிஷம் இல்லை. இது நம்ம ஏடா தத்திர பட்சம் கூறிய இங்க வா. இது அம்மா இது
இருபது ரூபாய்.
ஆ ரூபா இல்ல, இருபது ரூபா.
ஏன் ஏ ஏ
இன்னைக்கு ஒரு லிட்டரு பால் எப்படி விற்குது தெரியுமா?
ஏ ஏ
பால் பால் நாற்பது ரூபா ஒரு லிட்டரு பால்.
நமக்கு தெரியாது, காய் போட்டா வரும்.
ஒரு வெங்காயம் தக்காளி வாங்க ஆகுமா? ஒரு லிட்டரு பால் வாங்க ஆகுமா? இல்ல வண்டியில போறதுக்கு ஒரு லிட்டரு பெட்ரோல் போட ஆகுமா? இல்ல ஒரு டீ குடிக்கத்தான் ஆகுமா?
அப்படி இல்லை. டேய்,
டீ கூட இன்னைக்கு போய் வாங்கினா இருபது ரூபாங்கிறான்.
புகைப்பெட்டிக்கு ஆட்டாட வந்திருக்கோம்.
ஆ
வாத்தியார் போன் பேசியிருப்பாங்க, பாக்கு வாங்கியிருப்பாங்க, ஒரு ஆயிரம் ஐநூறு அட்வான்ஸ்.
ஆ ஆ ம்
நல்ல முறையில் கூத்து எடுத்துட்டு போனா மீதி பணத்தெல்லாம் கொடுப்பாங்க காலையில.
ஆ ஆ அப்ப கொடுத்துருல்ல.
அதை போன்று இது அட்வான்ஸ். உள்ள போய் வரேன் பாரு, அப்படியே சூட் கேஸ்.
ஏண்டா டே டே முட்டாளு, உள்ள போய் வரக்குடத்தனங்கிறான் வரக்குடத்தனங்கிறான்.
ஆ
ஊ மூட்டி என்ன பேச சொல்ற நிலம்.
கேட்டுறேன் கேட்டுறேன்.
இவன் உள்ள போன எப்படி வருவான்?
உள்ள தங்கி போறியா?
எப்படா வெளியே வருவான்?
அவன் வெளியே வரும்போது வருவான் பாரு, அப்படியே வள வள கோன்னு இப்படி வருவான். நீ நினைக்கிற அப்படி வர மாட்டான். புது பொண்டாட்டிட்டு போயிட்டு வந்து விரைச்சிட்டு வருவான். இங்க வா, நீ போற, நான் படுக்கிறேன்.
என்ன? ஏ ஏ ஏ
ஆனா போயிட்டு வரும்போது நான் மட்டும் தூங்க போட்டுட்டு நீ மட்டும் ஓடக்கூடாது.
கண்டிப்பா போக மாட்டேன்.
பணம் கொடுக்காத போன உனக்கு எனக்கு இருக்கிற அண்ணனும் கெட்டு போடும்.
ஏ ஆயுதத்தை பத்திரமா வைத்துக்கொள். பத்திரமா படுத்துறேன்.
படுக்கிற மாதிரி படுக்கிறேன், நீ போற மாதிரி போய் வரும்போது எழுப்பி விடு.
ஏ தெரிய தெரியப்படாது.
நீ என்ன பார்க்கல, நான் உன்னை பார்க்கல.
தெரியப்படாது. பெண்ணே மின்னொளி, என் கண்ணே மின்னொளி, என் ஆசை நாயகம் மின்னொளி.
ஏண்டா பணம் கொடு, பணம் கொடு, பணம் கொடு, பணம் கொடு. ரெண்டு அகரிப்பா பிச்சு மோட்டரு
ஏய், இன்னும் வாசலே இல்லை.
எவ்வளவு நேரம் ஆகும்?
ஒரு பாக்கு அடிக்கிற நேரம் படுத்து படுத்து கண்ணு உறங்கு.
இங்க பாரு, எச்சு தட்டி வச்சிருக்க, ஒடியாந்துடுற, சட்டு புட்டுன்னு முடியும்.
ஈரங்காய் ஊருக்குள்ளாக கண்டிப்பா வந்து
நம்ம
கூட்டி நீ சுத்தாகி இருப்பதேனோ கோபமும் தாபம் தானோ.
ஆச்சா இல்லையா?
பரப்பு கண்ணே மின்னொளி,
இவன் போனா பட்டிமன்றம் போடுவான். போனியா துரத்தியா இல்லையான்னு பாடுறா கதவை.
மின்னொளி அடி தாளை தீரப்பா மின்னொளி, அடி தலை செய்ய ரத்தனமே மண்ணமுட மத்தனடி, அடி தலை செய்ய ரத்தனமே மண்ணமுட மத்தனடி. மின்னொளி.